Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம 30/1/24 தை தேய்பிறை பஞ்சமி நாள் நேரம் இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். செவ்வாய்க்கிழமை பஞ்சமி வாராகியிடம் கடன் பிரச்சனை தீர இந்த இலையில் இப்படி எழுதி கேளுங்கள், எப்பேற்பட்ட கடனும் தீரும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். பொதுவாகவே இந்த கடன் பிரச்சனை தீருவதற்கு செவ்வாய்க்கிழமை அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான நாள். அன்று நீங்கள் இந்த கடன் தீர்வதற்கு செய்யக்கூடிய பரிகாரங்கள் உங்களுக்கு 100 மடங்கு பலனை கொடுக்கும். விரைவில் அந்த கடன் பிரச்சனை தீருவதற்கு ஒரு வழியையும் உங்களுக்கு காட்டும். அதுவும் இந்த தேய்பிறை பஞ்சமி செவ்வாய்க்கிழமை வரும் பொழுது வாராகி அன்னையிடம் இந்த பரிகாரத்தை செய்து உங்கள் கடன் பிரச்சனையை சொல்லும் பொழுது நிச்சயம் வாராகி அன்னை உங்களது கடன் பிரச்சனையை முற்றிலுமாக தீர்த்து உங்களை அதிலிருந்து காப்பாற்றி விடுவாள். அதை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தை மாதத்தின் முதல் தேய்பிறை பஞ்சமி. இந்த தேய்பிறை பஞ்சமி பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை வருகின்றது. இந்த செவ்வாய்க்கிழமை கடன் தீர்வதற்கு ஒரு அற்புதமான நாள். அன்று இந்த பஞ்சமியும் சேர்ந்து வரும் பொழுது, அதுவும் தேய்பிறை பஞ்சமியாக வரும் பொழுது, இப்போ தேய்பிறை பஞ்சமி அப்படின்னா நம்ம நம்மளை விட்டு எதெல்லாம் தேய்ந்து போகணும், குறைந்து போகணும், நம்மை கஷ்டப்படுத்தும் துன்பங்கள் யாவும் நம்மை விட்டு காணாமல் போக வேண்டும் அப்படின்றதுக்காக அந்த வழிபாடையெல்லாம் இந்த தேய்பிறை பஞ்சமியில் நீங்கள் வாராகியை நினைத்து செய்யும் பொழுது நிச்சயமாக அந்த பிரச்சனை அனைத்தும் உங்களை விட்டு போய்விடும். அதே போல்தான் இந்த செவ்வாய்க்கிழமை கடன் தீர்வதற்காக நீங்கள் வாராகியிடம் அந்த கடன் உங்களிடம் இருக்கவே கூடாது, கடன் உங்களை விட்டு ஓடிவிட வேண்டும் அப்படின்னு நீங்கள் இந்த வழிபாடை செய்யலாம். அற்புதமான நாள். இப்போ இந்த தேய்பிறை பஞ்சமி நாள் நேரத்தை நம்ம பார்த்துடலாம். இந்த ஜனவரி மாத தேய்பிறை பஞ்சமி என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 30ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 7:49 மணிக்கு ஆரம்பித்து மறுநாள் 31ஆம் தேதி புதன்கிழமை காலை 9:46 வரைக்கும் இருக்கின்றது. முழுமையான அந்த பஞ்சமி அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை. நம்ம வாராகிக்கு விரதம் இருப்பவர்கள் அந்த செவ்வாய்க்கிழமை நீங்கள் காலையிலேயே குளித்து முடித்துவிட்டு உங்கள் விரதத்தை ஆரம்பித்து விடலாம். கோவில்களுக்கு சென்று வாராகியை வழிபடுபவர்கள் நீங்கள் அந்த செவ்வாய்க்கிழமை காலையில் அல்லது உச்சி நேர பூஜையில் கலந்து கொள்வது உங்களது வேண்டுதல்கள் அனைத்தையுமே சீக்கிரமே நடத்தி கொடுப்பதற்கு ஒரு வழியை நிச்சயம் வாராகி அன்னை காட்டுவாள். கோவிலுக்கு போனீங்க அப்படின்னா நிச்சயம் எலும்புச்சம்பழ மாலையையும் அல்லது மஞ்சள் மாலை, இது ரெண்டில் ஏதாவது ஒரு மாலையை கண்டிப்பாக எடுத்துகிட்டு போய் வாராகிக்கு சாற்றுங்கள். இந்த தை மாத தேய்பிறை பஞ்சமியில் இந்த மாதிரி நீங்கள் செய்யும் பொழுது எதையாவது நினைத்து அதை வாராகியிடம் வேண்டி நீங்கள் இந்த மாலையை போட்டுட்டு வாங்க. நிச்சயம் அடுத்த தேய்பிறை பஞ்சமிக்குள்ளே உங்களுக்கு அதை வாராகி அன்னை நிறைவேற்றி கொடுத்திடுவாள்.
நாங்கள் கோவிலுக்கெல்லாம் போக முடியாது, எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் வாராகி கோவில் கிடையாது அப்படின்றவங்க வீட்டிலேயே நீங்கள் விரதமாக இருந்து வாராகி அன்னையை மனதில் நினைத்து வழிபட்டாலே போதும். உங்களிடம் ஃபோட்டோ அந்த மாதிரி சிலை எதுவுமே இல்லை அப்படின்னா கூட ஒரு தீபத்தை, அகல் தீபத்தை ஏற்றி வைத்து அதை வாராகியாக நீங்கள் உருவகப்படுத்தி நீங்கள் இந்த வேண்டுதலை வைக்கலாம். ஒரு எலுமிச்சம்பழத்தை அந்த தீபத்தின் முன்பாக வைக்கலாம். அல்லது ஒரு 5 விரலி மஞ்சளை அப்படியே மஞ்சள் நூலில் கட்டி அதை வாராகி முன்பாக வைத்து நீங்கள் வழிபட்டாலும் உங்களுக்கு அதே பலன் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மாதிரி பூஜை செய்யும் நேரம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த செவ்வாய்க்கிழமை இரவு நேர பூஜை தான் வாராகிக்கு மிக மிக முக்கியம். அதனால் அந்த செவ்வாய்க்கிழமை மாலை 6 மணியிலிருந்து இரவு 11 மணி வரைக்கும் தாராளமாக வாராகிக்கு பூஜை செய்யலாம். செவ்வரளி மலர் சாற்றி, செம்பருத்தி பூ சாற்றி, எந்த சிவப்பு நிற பூக்கள் இருந்தாலும் அதை சாற்றி வழிபடலாம். அல்லது நீங்கள் பிரம்ம முகூர்த்த பூஜை தாராளமாக செய்யலாம். உங்களால் செவ்வாய்க்கிழமை மாலை செய்ய முடியலை அப்படின்னா புதன்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்தம் அதிகாலையில் 3 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளே நீங்கள் தாராளமாக வாராகியை வழிபடலாம். ஏன்னா புதன்கிழமை காலை 9:30 மணி வரைக்குமே பஞ்சமி திதி இருக்கின்றது. அதனால் எந்த நேரம் உங்களுக்கு சௌரியமாக இருக்கோ அந்த நேரத்தில் வாராகி பூஜையை செய்யுங்கள். நிச்சயம் வாராகி எண்ணெய் உங்களது வேண்டுதல் அனைத்திற்கும் செவிசாய்த்து உங்களது கஷ்டத்தை போக்குவாள். அடுத்ததாக நெய்வேத்தியம் பார்த்தீங்கன்னா மாதுளை முத்துக்கள் ரொம்ப ரொம்ப நல்லது. செவ்வாய்க்கிழமை வருது. மாதுளை பழத்தையும் தேனையும் கலந்து நீங்கள் வைத்து வழிபடலாம். அல்லது பானகம் தயாரித்து வழிபடலாம். சின்னதாக எளிமையாக நம்ம கையில் கிடைக்கிறத நம்ம வச்சு தாராளமாக நம்ம வாராகியை வழிபடும் பொழுது வாராகி என்னை மனம் குளிர்ந்து நம்மளால் முடிந்ததை கண்டிப்பாக ஏற்றுக்கொள்வாள். இப்போது அந்த கடன் தீர பரிகாரம் சொன்னேன் இல்லையா, அதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றிலை கண்டிப்பாக எடுத்துக்கொள்ளுங்கள். செவ்வாய்க்கிழமை அப்படின்றதுனால இந்த வெற்றிலையில் நீங்கள் எதை எழுதி வாராகியிடம் வேண்டி வேண்டி கேட்டாலும் அதை கண்டிப்பாக வாராகி என்னை நிறைவேற்றுவாள். அது கடன் பிரச்சனை தீர்வதாக இருக்கட்டும், அல்லது வேறு சொந்த வீடு, அல்லது திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், என்ன உங்களுக்கு வேண்டுமோ அதை இந்த மாதிரி வாராகி வஜ்ரகோஷம் அப்படின்னு அந்த வெற்றிலையில் எழுதிட்டு கடன் தீர வேண்டும் அப்படின்னா கடன் தீர வேண்டும் போடுங்க. அல்லது திருமண பாக்கியம், சொந்த வீடு என்ன வேண்டுமோ அதை நீங்கள் கருப்பு நிறத்தை தவிர மற்ற நிறத்தில் நீங்கள் தாராளமாக எழுதி வாராகி முன்பாக அதை அன்று முழுவதுமே நீங்கள் வச்சிருங்க. நிச்சயமாக வாராகி அன்னையிடம் அந்த வெற்றிலையை கையில் ஏந்தி மனம் முருகி வேண்டுங்கள். என்னுடைய தாயே, என்னுடைய கடன் பிரச்சனை, கடன் தொல்லை என்னால் தாங்க முடியல, அதுலேருந்து நான் சீக்கிரமே வெளிவர வேண்டும், அந்த பிரச்சனையிலேருந்து என்னை வந்து காப்பாற்றுங்கள் அப்படின்னு வாராகியிடம் மனம் முருகி அந்த வெற்றிலையை கையில் வைத்து நீங்கள் வந்து வேண்டுங்கள். குழந்தை பாக்கியம் வேண்டுமானாலும் அந்த வெற்றிலையை கையில் வைத்து வாராகியிடம் மனம் முருகி கேளுங்கள். இந்த மாதிரி வேண்டும் பொழுது நிச்சயமாக வாராகி அன்னை மனம் இறங்கி அந்த பாக்கியத்தை, அந்த வரத்தை உங்களுக்கு அருள்வாள். அந்த வெற்றிலை அம்மன் பாதத்திலேயே இருக்கட்டும், அல்லது அந்த தீபத்துக்கிட்டேயே வச்சிருங்க. ஒரு மூன்றாவது நாள் அந்த செவ்வாய்க்கிழமை வச்சிங்க அப்படின்னா செவ்வாய், புதன், வியாழக்கிழமை அதை வந்து காய்ந்து போய்விடும். அதை எடுத்து கால்படாத இடத்துல வந்து போற்றலாம். அதே போல் புதன்கிழமை பிரம்ம முகூர்த்த பூஜையில் நீங்கள் இந்த வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா புதன், வியாழன், வெள்ளிக்கிழமை அதை வந்து நீங்கள் எடுத்து நீங்கள் வந்து போற்றலாம். அந்த காயும் வரைக்கும் அது வந்து அம்மன் பாதத்திலேயே இருக்க வேண்டும். நிச்சயமாக வாராகி அன்னை உங்களது வேண்டுதலையும் பிரார்த்தனையும் நிறைவேற்றி கொடுப்பாள். பஞ்ச தீபம் ஏற்றி நீங்கள் வந்து இந்த வழிபாடை செய்யும் பொழுது அம்மனை வந்து வழிபடுங்கள். பஞ்ச தீபம் அப்படின்னா குத்து விளக்கு ஏற்றலாம், அல்லது 5 அகல் விளக்கை எடுத்து நீங்கள் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி தாராளமாக தீபமாக ஏற்றி வாராகியை வழிபடலாம். இந்த மாதிரி வழிபடும் பொழுது உங்களுக்கு நிச்சயமாக அந்த பலன் வந்து கைமேல் வந்து வாராகி எண்ணெய் வரமாக தருவாள். இப்போ வெற்றிலை இல்லாதவர்கள் என்ன செய்வது அப்படின்னு கேட்டிங்கன்னா, செம்பருத்தி இலை உங்களிடம் இருந்தால் அதிலேயுமே நீங்கள் தாராளமாக இதை எழுதலாம். அதுவும் நமது வாராகி அன்னைக்கு உகந்தது தான். அதனால் வெற்றிலை இல்லாதவர்கள் செம்பருத்தி இலையை எடுத்து அதில் நம்ம சொன்ன மாதிரி எழுதி நீங்கள் வந்து தாராளமாக அந்த வேண்டுதலை வந்து வைக்கலாம். இந்த அற்புதமான இந்த செவ்வாய்க்கிழமை தேய்பிறை பஞ்சமியை தவற விடாதீர்கள். வாராகி அன்னையிடம் உங்களது கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் நீங்க அற்புதமான இந்த நாளன்று வேண்டுதல் வையுங்கள். நிச்சயம் உங்கள் கண்ணீரை வாராகி அன்னை துடைத்து விடுவாள், உங்களை காத்து நிற்பாள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.